நித்திலன் சுவாமிநாதனோட டிரெக்ஷன்ல விஜய் சேதுபதியோட ஆக்டிங்ல ஜூன் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் மகாராஜா. இதுல விஜய் சேதுபதி அடுத்து அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், அபிராமி, நட்டி அப்படின்னு பல பேரும் நடிச்சிருந்தாங்க. பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக விஷயங்களை பேசின இந்த ஒரு படத்துக்கு ரசிகர்கள் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டின இந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றியவே பார்த்துச்சு. அது மட்டும் இல்லாம திரையரங்குகளை தாண்டி ஓடிடி தளத்துல ரிலீஸ் ஆன இந்த ஒரு படம் ட்ரெண்டிங்லேயே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன தகவல் அப்படின்னா, நவம்பர் 29ஆம் தேதி சீனாவில் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு. அதுவும் 40,000 ஸ்கிரீன்களுக்கும் அதிகமாக மகாராஜா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இங்க வசூலை குவிச்ச இந்த ஒரு படம் சீன மொழியில டப்பிங் செஞ்சு சீனாவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலிபாபா குழுமம் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் ரிலீஸ் ஆயிருக்கு. இது சீனாவில் ரிலீஸ் ஆன டங்கல் படம் 1300 கோடி வசூலை வாரி குவிச்சிச்சு. இது மூலமா உலகம் ஃபுல்லா இந்த ஒரு படம் 2000 கோடி வசூலையும் கடந்துச்சு. இந்த நிலையில தான் சீனாவில் டங்கல் திரைப்படம் நிகழ்த்தின சாதனையை மகாராஜா படமும் நிகழ்த்துமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.